வணக்கம், நான் திரும்ப Belgium Suresh. என்னண்டா இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வீட்டுக்கு பக்கத்தில், வீட்டுக்கிட்ட தான் ஒரு கார் ஒன்று எடுத்து நான் புதுசாக ஆண்டு இல்லை, சுவேரகான் தான். ஆனால் நீங்கள் கேட்கலாம், இப்போ நீ காட்டுறதுக்கு எங்களுக்கு என்னென்னு கேட்கலாம். ஆனால் சும்மா போடுவோம்னு தோணுச்சுது, அதான் போடுறோம். மற்றபடி காரை காட்டுறதுக்கோ இல்லாட்டி நான் பெரிய ஆளுண்டோ சொல்கிறதுக்கு போட இல்லை, சும்மா போடுவோம்னு தோணுச்சுது. அவன் அவன் கோடிக்கணக்கில் கார் எடுத்துட்டு பேசாம இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சம் காசுல கார் எடுத்து போட்டு ஊர் முழுக்க காட்டி கொண்டிருக்கிறான்னு சொல்லாங்க. அந்த நோக்கம் எனக்கு இல்லை, அந்த சிந்தனையும் இல்லை. சும்மா ஒரு தோணுச்சுது, அதை போடுறேன். இன்னும் ஒரு காரியம் என்னடா, நீங்கள் அநேகர் இந்த சேனலை பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு என்ன சொல்லுவாங்க, ஏதாவது செய்யுங்க. இந்த பாருங்க, இந்த காரை நான் இப்போ வந்து கோல்ட் ஃபைவ் இந்த கார் இப்போ எடுத்திருக்கிறேன். டொயோட்டா ஹான் தான். ஆனால் இது பாவிச்சது ஒரு ஆள், இந்த Belgium car ஒரு ஆள். ஆனால் நல்ல பாவல நிற்குது. பாருங்க, உள்ளுக்கு வாங்க, வீடியோக்குள்ள வாங்க, உள்ளுக்கு வாங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து இந்த கலரை பாருங்க, அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது. பாவிச்சது வந்து ஒரு பெல்ஜியங்காரன் அப்படியே நல்லா பாவிச்சுக்கிறான். எல்லாம் ஆட்டோமேட்டிக் பாருங்க. பாருங்க, இதெல்லாம் அப்படியே நல்ல ப்ராப்பராக இருக்குது. அப்படியே வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கார் இது இந்த சைட் பக்கம், அப்படி அந்த முன்னால் இது வந்து ஒரு கராஜ்லாம் எடுத்து நான் Belgium கராஜ்லாம் நான் Belgium காரன் எடுத்தேன். ஆனால் இப்போ உள்ளுக்கு காட்டுறேன், மோட்டரை பாருங்க, நான் மோட்டரை காட்டுறேன். உள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் காண மாட்டீங்க. ஒரு ஓயில் ஊற்றினதோ இதோ இதோ ஒரு இதுவும் இல்லை. ஆனால் சூப்பராக நிற்குது கார், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல தெளிவாக இருக்குது. அதான் இந்த கார் எடுத்து நான் கொஞ்சம் விலை தான், ஆனால் ஓகே. பாரு, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு காட்டுறேன் பாருங்க, உள்ளுக்கு வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா 1.65 ஓடி இருக்குது. 1.65. இப்போ நான் கொஞ்சம் ஓடிட்டேன். பார்த்தீங்கன்னா எனக்கு இது வந்து 8வது கார். நீங்கள் சொல்லலாம் நான் புல்லுடா வர்றேன்னு சொல்லி, ஆனால் புல்லுடாவில் என்னோட இருக்கிற ஆட்களுக்கு தெரியும் எத்தனை கார் எடுத்தனான்னு சொல்லி. இதோட 8வது கார். அப்புறம் சொல்கிறேன் என்னென்ன கார் எடுத்தனான்னு சொல்லி எல்லா டாக்குமெண்ட்டும் என்னிட்ட இருக்குது. இது 8வது கார். ஆனால் இதில் எல்லாம் ஓடிக்கிறேன். ஆனால் இதில் நீங்கள் ஹைவேல 120 போனீங்கன்னு சொன்னால் அப்படியே அசையாமல் இந்த 70ல் போகிற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு கம்ஃபர்டபுளான கார். எல்லாம் அப்படி ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. பார்த்தீங்கன்றால் தெரியும். பின்னுக்கு வந்து சீட்டுகள் எல்லாம் அப்படியே இல்லை போலீஸாக இருக்குது, அப்படியே ப்ராப்பராக இருக்குது. ஆனால் வந்து இந்த விலை வந்து ஸ்ரீலங்கா காசுக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபா வரும். 20 லட்சம் ரூபா கிட்டத்தட்ட இந்த கார். ஆனால் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ஓடுது. நான் வச்சிருந்த காருக்குள்ள இது சூப்பர் காராக இருக்குது. ஹைவேல நீங்கள் எவ்வளோ தூரமும் அலுப்பில்லாமல் ஓடலாம். நல்ல சுமுத்தாக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. பாவிச்ச ஒருவன் வச்சு நான் வீட்டில் உள்ளே கார் கராச்சிக்குள்ளேயே வச்சு பாவிச்சுக்கிறாங்க போல. நல்ல இதாக பாவிச்சு எங்கடாய்க்கு வந்து எப்படி போகுது தெரியல, பார்ப்போம். ஆனால் நல்லா இருக்கு கார், நல்லா இருக்கு, ஓடுது. நான் இப்போ ஓடி காட்டுறேன் பாருங்க. நான் இப்போ காட்டுறேன் வேறு என்னென்ன இதில் இருக்குன்னு சொல்லி. நான் வச்சு இந்த 8 காரையும் கூட சொல்கிறேன் என்னென்ன காருன்னு சொல்லி. வாங்க, நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் போவோம். போகும்போது சொல்கிறேன் பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ல நிற்குது. இப்போ ஒரு சத்தம் இல்லை பாருங்க. நல்ல சில கார்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களா பண்ணோண்டு சரி நிறைய சத்தமாக இருக்கும். ஆனால் ஒரு சத்தம் இல்லை பாருங்க. நான் இப்போ கார் எடுக்கிறேன். அந்த என்ன எவ்வளோ நான் வந்து பாருங்க, ஸ்டார்ட்ல போகுது, ஆனால் ஒரு சத்தம் இல்லாமலே போகுது. நான் மோட்டர் வந்து நல்ல மோட்டர். ஆனால் என்ன பிரச்சனைண்டா, அது வந்து கொஞ்சம் ஆண்டு கூடின கார் தான். 20 லட்சம் ரூபா தான். ஆனால் ஆண்டு கூடின 2008ஆம் ஆண்டு கார். 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. யா, ஆனால் இந்த கோல்ஃப் தெரியும் தானே உங்களுக்கு, டொச்லாந்து கார். ஆனால் அடிச்சு லட்சக்கணக்கில் ஓடும். ஆனால் கவனமாக பாவிச்சா லட்சக்கணக்கில் ஓடும். எனக்கு இதை விட என்னட்டால் டொயோட்டா கொலோர்ப்பம், அதை விட அவுடி டொச்லாந்து கார் இருக்கு தானே, அவுடி கார் இன்னும் விருப்பம். ஆனால் இப்போ கடைசியாக வந்த அவுடி தெரியுதா என்ன விலையண்டு. அதே போல் நான் சொல்கிற 92ஆம் ஆண்டு Audi 80, Audi 80, Audi 100 ரெண்டு தான் நான் ஃபேமஸாக இருந்த நாளில். அப்போ 80 100-ஐ விட 80 வந்து கொஞ்சம் நல்ல அழகா பார்க்க அழகா இருக்கும், ஒரு கொஞ்சம் இதாக இருக்கும். 100 அவ்வளோ பெருசாக இல்லை, ஆனால் ரெண்டு நல்ல கார் தான். அப்போ ஒரு ஆசை, நான் இப்போ அவுடி தான் ஆசை. நான் பார்ப்போம், காலம் போய்களை பார்ப்போம். ஆனால் டொயோட்டா நல்ல கார், அதை விட கோல்ஃப் நல்ல கார். ஆனால் புதுசாக எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். அது வந்து புதுசாக எடுக்கண்டா வீடு வேண்ட அரைவாசி காசு வேணும். ஆனால் எங்களை தகுதிக்கு இது ஓகே, இது பரவாயில்லை. கோல்ஃப் 5 போகிறேன் பாருங்க. நான் இப்போ ஓடி காட்டுறேன் உங்களுக்கு. நான் வச்சிருந்த 8 கார் வச்சிருந்தேன்னு சொன்னேன், அது பொய் இல்லை, உண்மை. புல்லுடா அவர்னு சொல்லாதீங்க, உண்மை தான் சொல்கிறேன். 8 கார். நான் முதல் எடுத்த கார் வந்து ஓப்பல் கொர்சா. பிறகு அதை கொடுத்துட்டு, அது சும்மா கொடுக்குறேன்டா சும்மா தான் கொடுக்கணும். அதை சும்மா கொடுக்க பெருசாக நீங்கள் ஒரு இது எடுத்தால் சும்மா தான் கொடுக்கணும், உண்மையாக கொடுக்குற மாதிரி தான் அது. அதை கொடுத்துட்டு ஒரு ஓப்பல் அஸ்ட்ரா எடுத்து நான் 1.7. அப்புறம் அது மொழியில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அதுக்கு பிறகு ஃபோர்ட் மொண்டோ ஒன்று எடுத்து நான். ஃபோர்ட் மொண்டோவுக்கு பிறகு திரும்பவும் ஒரு ஓப்பல் அஸ்ட்ரா எடுத்து நான். ஓப்பல் அஸ்ட்ராவுக்கு பிறகு ஸ்கோடா பபியா, 2 ஸ்கோடா பபியா எடுத்து நான். ஒன்று எடுத்து முதல் பழுதா போச்சு, அதுக்கு பிறகு பழுதா போச்சு. இதுக்கு முதல் ஸ்கோடா அஸ்ட்ராவுக்கு பிறகு ஸ்கோடா அஸ்ட்ராவை கொடுத்துட்டு ஸ்கோடா ஓப்பல் அஸ்ட்ராவை எடுத்து கொடுத்துட்டு ஓப்பல் அகிலா எடுத்து நான்.
ஓப்பல் அகிலா எடுத்த பிறகு அதுக்கு பிறகு 2 ஸ்கோடா பபியா வச்சிருந்தேன். ஸ்கோடா பபியாவுக்கு பிறகு கடைசி எட்டாவது கார் தான் இது. சொன்ன கணக்கு சரி தெரியல, எட்டாவது கார் இது. இதுக்கு முதல்ல வச்சிருந்த ஸ்கோடா பபியா, அது வந்து சும்மா ஓடுது. நான் ஒரு ஆளுக்கு டெலிஃபோன் அடித்து அது நல்லா நல்லா ஓடின கார், 60 லட்சம் கிலோமீட்டரில் குறைஞ்ச கிலோமீட்டரில் ஓடின கார். நான் ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு, கார் நல்ல கார் எடுத்தீங்கன்னா வெளிநாட்டு கார் ரெண்டு கராஜுக்கு போகாதீங்க. ஒரு அட்வைஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. விலை குறைவு, அவன் நல்லா செய்வான், விலை குறைவில் செய்கிறான் என்று சொல்லி காரை பழுதாக்கி போடுவாங்க. நல்லா ஓடின கார், நல்லா ஓடி இருந்த கார் அது வந்து ஒரு பிரச்சனை தான் என்னென்றால் இந்த குப்பளங்க அதாவது வந்து அந்த கிளச் வேலை செய்யல. அதை கொண்டு போய் மாத்துறதுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரன்ட்ட போனான். அதோட அந்த எலக்ட்ரிக் ராம், அந்த ஜன்னல், அந்த கண்ணாடி இது அது சென்டுக்கும் 700 எடுத்தான். ஆனா வேலை வந்து ஒரு கிழமை ஓடிச்சு அந்த கார், 700 யூரோ அதோட போச்சு. தயவு செய்து வெளிநாட்டுக்காரர்கிட்ட இதுக்கு வேலைக்கு போகாத, இந்த கார் வேலைக்கு கொடுக்காதீங்க. அப்படி நிறைய கடைசியா அந்த ஸ்கோடா பபியா கொடுத்து தான் பிறகு அதுக்கு பிறகு இந்த கார் எடுத்தேன் நான். எட்டாவது கார் இதோட. தயவு செய்து நம்புங்க, நான் போய் சொல்ல இல்லை, உண்மையை தான் சொல்றேன். அதுக்காக பெரிய பணக்காரன் நினைக்காதீங்க. தேவை கார் ஆடி தேவையா இருக்கு, வேலைக்கு போறதுக்கு கார் தேவையானதால அப்படி அப்படி எடுக்க வேண்டி கிடக்குது. இதுக்கு பிறகு நான் எடுக்கிறேன்டா ஒரு நல்ல கார் ஜீரோவில் தான் எடுப்பேன். பாப்பம், கடவுள் உதவி செய்தால் எடுக்கலாம். ஆனால் ஒரு அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அளவுக்கு இது ஓடுமென்று நினைக்கிறேன் கொஞ்சம் காலத்துக்கு. அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். அதான் நான் அந்த கார் இந்த இதை இருக்க இதில் போடுவோம், யூடியூப்பில் போடுவோம் எடுத்துனா வழியா. மற்றபடி பெருசாக தெரிந்த இத்தனை பேர் இத்தனை கோடிக்கணக்கில் எடுக்கிறாங்க. நான் கொஞ்சம் காசுக்கு எடுத்து போட்டு இது பெருசாக போட இல்லை, பெரிய ஆளுண்டு இல்லை, ஒரு போட மட்டும் தோணுச்சுது, அதான் போட்டு நான். ஓகே, இப்போ நான் வயணியத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். வயணியத்துக்கு நான் முதல் போட்ட வீடியோ வந்து முதல் ஆரம்பத்தில் யூடியூப் ஆரம்பிக்க போட்ட வீடியோ வந்து வைனியம் தான். அதுக்கு தான் இப்போ ஒரு போறன் ஒரு சும்மா அலுவலா. அப்போ அதனால தான் நான் உங்களுக்கு இதோட வீடியோ எடுத்து அதில் போடுவோம்னு போட்டேன் நான். என்ன நம்ம சேனல் நம்ம கார் நாம செய்த தான் போட்டு இல்லையா, மற்றபடி அப்படி வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, இந்த வைனியத்தை இப்போ நான் திரும்பவும் காட்டுறேன். இந்த வைனியத்தை தான் ரோட்டு தான் போய் கொண்டிருக்கிறேன்.
நான் சொன்ன மாதிரி சோல்டனுக்கு நல்ல ஒரு இடம். வருஷத்துல 2 தரம் போடுவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு சோல்டன் நேரத்தில் நல்ல மலிவான சாமான்கள் எடுக்கலாம். சாமான உடுப்பு கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம் நினைக்கிறேன். நான் அப்படி தான் எடுக்கிறேன். நான் கூடுதலாக இந்த மாதிரி எல்லா சாமான் எல்லா கடையிலும் இருக்காங்க. மீடியா மார்க்கெட் அது எல்லாமே இருக்குது. இங்கே தான் போய் கொண்டிருக்கிறேன். அங்கே நான் காட்டுறேன் அந்த பயணிகத்தை. ஆனால் கொமானில் சொல்லுங்க, கார் லாபமோ நயமோ நட்டமோ என்ன ஒன்று சொல்லுங்க. அதுக்கு இந்த காருக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் ஸ்ரீலங்கா காசுக்கு. எப்படி என்று சொல்லுங்க, இந்த கார் லாபமோ நட்டமோன்னு சொல்லி. ஆனால் எனக்கு திருப்தியாக இருக்குது. ஆனால் கோல்ஃப் வந்து எடுக்க மாட்டீங்க இந்த விலைக்கு. நீங்கள் கொஞ்சம் ஆண்டு கூடின கார், அதாவது 2020, 25, 20, 15 அப்படி எடுக்கிறேன்டா கொஞ்சம் நியாயமான காசு கொஞ்சம் கூட தான் பெறும். ஆனால் கொஞ்சம் ஆண்டு கூட கூட இருக்கிற அப்படின்னா தான் இந்த விலை இந்த காருக்கு. நல்ல கொஞ்சம் இதாக எடுக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் விலை கூட தான். ஆனால் நல்ல கோல்ஃப் வந்து நல்ல காசு. என்ன அது கோல்ஃப் பேருக்கே காசு என்ன. அதாவது வந்து இந்த ஃபோக்ஸ்வாகன் மோட்டர் வந்து ஃபோக்ஸ்வாகன் தானே. கோல்ஃப், ஸ்கோடா, அப்புறம் இந்த வோல்வோன்னு சொல்லி வோல்வோ அதில் எல்லாம் கொஞ்சம் விலை கொண்ட கார்கள். ஆனால் நல்ல நல்ல Belgium கார, ஒரிஜினல் Belgium காரை பார்த்தீங்கன்னா கூடுதலாக இந்த வோல்வோ வச்சுக்கிறாங்க. கூடுதலான வோல்வோ அது கொஞ்சம் நல்லா பாவிக்கும். இந்த கோல்ஃப், ஆடி, மெர்சடஸ் அது கொஞ்சம் BMW எல்லாம் கொஞ்சம் விலை கூட. பாருங்க, இதுதான் வைனிகம். வைனிகம் கிட்டத்தட்ட ரோட்டு வந்துட்டு அங்க போகணும். நீங்க எதுக்கு விடுறீங்க என்ன? அதுக்கு விட்டா சுகம், அதுக்கு விட்டா சில வழியில இடம் இல்லாட்டி மேலே விட்டு அதுக்கு விட்டா எங்களுக்கு சுகம் என்ன அப்படியே வெளியில வரும்.
இப்போ வெளியில போகலாம் தான் என்ன? பாருங்க, வைனிங் பார்க்கிங்க பாருங்க, எவ்வளோ சனம் வந்து பாருங்க அதுக்குள்ள. வெளியில போய் அங்கே விடுவோம். பாருங்க, இதுல மூன்று அடுக்கு நாலு அடுக்கு கிடக்குது. அதோட கீழே சேர்த்து எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்கு. ஓகே, பயணியத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாட்டுங்க, பயணியத்துக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு பாருங்க எல்லாரும். இன்னொரு வீடியோ சந்தி. நன்றி, வணக்கம். ஓகே, பாய் பாய்.